கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த மார்ச் மாதத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த வருடத்துடைய மூன்றாவது மாதம், கடந்த ரெண்டு மாதங்களை கர்த்தர் நம்மை கடக்க வைத்தார். இந்த மார்ச் மாதத்திற்கான வாக்குத்தத்தம் என்ன என்று தியானிக்கும் போது ஆண்டவர் கொடுத்த ஒரு வாக்குத்தத்தம் மத்தேயு பதினஞ்சு இருபத்தெட்டு, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி ஆக கடவது. உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி ஆக கடவது. பாருங்க, அருமையான ஒரு விஷயங்க. ஒரு கானானிய ஸ்திரீ வந்து தன்னுடைய மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள் என்று பின்தொடர்ந்துகிட்டே வந்தார். அப்ப இயேசு சொல்றாரு, உன்னுடைய விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்காக. அவ விரும்புகிறபடியே நடந்துருச்சு. இப்ப நமக்கு நிறைய விருப்பங்கள் இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், சில பேர் நல்ல வீடு கட்டணும்னு ஆசையா இருப்பாங்க, விருப்பம் இருக்கு. ஆனா நீ பல வருஷங்களா கட்ட முடியல. சில பேர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும்னு நினைப்பாங்க, பல வருஷங்களா போராடிட்டு இருக்கிறாங்க, ஒரு சொந்த தொழிலை செய்ய முடியவில்லை. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா சம்பாதிக்கணும், பிள்ளைகளை நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணணும், இப்படி பல விருப்பங்கள். நம்முடைய விருப்பங்களுக்கு அளவே இல்லை. ஆனால் ஆண்டவர் சாலமோனை பார்த்து கேட்டார், நீ விரும்புகிறதை என்னிடத்துல கேளுன்னார். அது விரும்புறது தப்பு இல்லை, ஆனால் விருப்பங்களெல்லாம் நிறைவேறி இருக்கா அப்படின்னு பார்த்தா அங்கதான் இருக்குது. நிறைய பேருடைய விருப்பங்கள் இன்னும் நிறைவேறவில்லை. சிலருக்கு பல ஆண்டுகளாகியும் குழந்தை பாக்கியம் இல்லை. எப்படியாவது ஒரு குழந்தை எனக்கு பிறக்காதா, என்னென்னலாம் விருப்பம். கடனால ஒரு தம்பி எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அவர் அமெரிக்காவுக்கு போகிறதுக்கு விசா நாலு ஐந்து முறை தடையாகி விட்டது. அவர் எனக்கு ஃபோன் பண்ணார் பெங்களூர்லேருந்து, பாஸ்டர் உங்களோட டிவி நிகழ்ச்சியை பார்த்தோம், யூடியூப்பை பார்த்தோம், இந்த மாதிரி எனக்கு அப்படியே தள்ளிட்டே போகுது, நான் சொன்ன, உண்மையாகவே நீங்க விரும்புறீங்களா? சரி, உங்க விருப்பம் ஆனா நிறைவேறலை. காரணம், வேதம் சொல்லுது, ஆண்டவர் உங்களுடைய விசுவாசத்தை எதிர்பார்க்கிறார். நீங்க சொல்லுங்க, பார்க்குற எல்லாத்தையும் சொல்லுங்க, நான் யூஎஸ் போக போறேன், அமெரிக்கா போக போறேன், போக போறேன், சீக்கிரத்துல போக போறேன், எல்லாம் ரெடி பண்ணிட்டேன், இதே சொல்லிட்டு இருங்கன்னு சொன்னேன். பாருங்க, அந்த விசுவாச வார்த்தையை பேசிக்கிட்டே இருந்தார். ஆண்டவர் நிச்சயமா எனக்கு வாய்க்க பண்ணுவார்ன்னு சொன்னார். ஏன்னா ஒன்னாம் சங்கீதத்துல வாசிக்கிறோம், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். என்ன நடந்தது? ஒரு நாள் எனக்கு ஃபோன் வருகிறது, ஒரு ஒரு மாத தவணை இருக்கும். ஐயா எனக்கு ஓகே ஆயிடுச்சு, இத்தனாம் தேதி நான் புறப்பட்டு போக போறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்போ ஆண்டவர் நம்முடைய விருப்பத்தை நிறைவேற்ற காத்து கொண்டு இருக்கிறார். அவர் தான் கேட்கிறார்ல, முப்பத்தெட்டு வருஷம் வியாதியா இருக்கிறவனை பார்த்து கேட்கிறாரு, நீ சொஸ்தமாக விரும்புகிறாயா? நீ விரும்புகிறது என்னிடத்துல கேள். அப்ப விரும்புகிறது தவறல்ல, இந்த விருப்பம் நிறைவேறாமல் இருப்பதற்கு காரணம் நம்முடைய விசுவாசம் இன்னும் வளரவில்லை. அந்த பெண்ணை பார்த்து, உன் விசுவாசம் பெரிது, உன் விசுவாசம் பெரிதா இருக்கிற அப்படின்னால நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது. அப்ப இந்த மார்ச் மாதத்துல நம்மோட நல்லா நினைக்கணும், ஆண்டவர் நம்முடைய விசுவாசத்தை பெருக செய்ய வேண்டாம். நம்முடைய விசுவாசம் பெருகும் போது நிச்சயமாய் நாம் விரும்புகிறது கட்டாயம் கிடைக்கும். பாருங்க, இந்த விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். திரும்ப திரும்ப அதை சொல்லுகிறோம். அநேக இடங்கள் ஆண்டவர் மக்களை கடிந்து கொண்டார். அவருடைய அவிசுவாசத்தை பார்த்து கடிந்து கொண்டார். வேதத்துல வாசிக்கும் போது அவருடைய அவிசுவாசத்தின் நிமித்தம் அநேக அற்புதங்களை அவர் செய்ய செய்யாம போயிட்டார். விசுவாசம் இல்லாத மாறுபாடு உள்ள சந்ததி என்று திட்டினார். அப்ப நல்லா தெரிஞ்சுக்கணும், நம்முடைய விசுவாசத்தை ஆண்டவர் நிறுத்து பார்க்கிறார். அந்த பெண்ணுடைய விசுவாசத்தை பார்த்து உனக்கு விசுவாசம் இருக்குன்னு சொல்லல, உன் விசுவாசம் பெரிது, விடாப்பிடியான ஒரு விசுவாசம். இந்த வேதத்துல பார்த்தீங்கன்னா கடுகளவு விசுவாசத்துல ஆரம்பிக்குது. கடுகளவு விசுவாசம் ஆரம்பித்து மலைகளை பெயர்க்கத்தக்க விசுவாசமாய் மாறுகிறது. மலைகளை பெயர்க்கத்தக்க விசுவாசம். சரி, இந்த விசுவாசத்தினால நிறைய ஆசீர்வாதங்களை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்துல வாசிக்கிறோம், இயேசுவிடத்துல ஒரு திமிர்வாதக்காரனை கொண்டு வராங்க. இயேசு அவனுடைய விசுவாசத்தை கண்டு மகனே உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டதுங்கிறார். பாருங்க, இந்த விசுவாசத்துடைய முதல் ஆசீர்வாதமே நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. லூக்கா ஏழாம் அதிகாரத்துல வாசிக்கிறோம், ஒரு பாவியாகிய ஒரு ஸ்திரீ இயேசு பக்கத்துல வந்து அவளை பின்புறமா உட்கார்ந்து அழுது தன்னுடைய கண்ணீரினால பாதங்களை நனைக்கிறாள். பாதங்களை நனைத்து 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 அவ தலைமையினால துடைக்கிறாள். ஏன் அழுகிறா? தன்னுடைய பாவங்களை உணர்ந்ததுனால. இப்ப யோசனை பண்ணி பாருங்க, இந்த ரெண்டு இடத்துலையும் அந்த பெண்ணை பார்த்து இயேசு சொல்றாரு, ஸ்திரீயே உன் விசுவாசத்தின் பெருசு, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. இந்த திமிர்வாதக்காரருடைய விசுவாசத்தை பார்த்து சொல்றாரு, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. அப்ப முதலாவது இந்த விசுவாசத்தினால நமக்கு கிடைக்கிற பெரிய பாக்கியம் நம்முடைய வாழ்க்கையிலே பாவங்கள் மன்னிக்கப்படும். அதனால தான் பவுல் எழுதும்போது சொல்றாரு, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானது அல்ல. அப்ப இந்த விசுவாசத்தினால நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுது, ரட்சிப்பு கிடைக்கிறது. அதான் சந்தோஷம். இன்னைக்கு ஏன் நம்ம ரொம்ப ஹாப்பியா இருக்கிறோம்? எல்லார விட சந்தோஷமா இருப்பதுக்கு காரணம், இயேசு சொன்னார், உங்க சந்தோஷத்தை யாராலையும் எடுக்க முடியாது, யாராலையும் அதை மாதிரி கொடுக்கவும் முடியாது. இந்த சந்தோஷம் விலை மதிக்க முடியாத, சொல்ல முடியாத அந்த சந்தோஷம் கிடைத்தது விசுவாசத்தினால. அதனால தான் பேதுரு சொல்ற, நீங்கள் அவரை காணாமல் இருந்தும் அவரை விசுவாசிக்கிறீங்க, அதனால சொல்லி முடியாத இந்த சந்தோஷத்தை பெற்றுக்கொண்டிருக்கிறீங்க. அப்ப இந்த விசுவாசத்தினால முதலாவது நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுது. அடுத்தபடியாய் பார்க்கும்போது ஆண்டவர் சொல்றாரு, ஒரு கடுகள விசுவாசம் இருந்தா போதும், இந்த மலையை பார்த்து பெயர்ந்து போயின்னு சொன்னால் போகும்னு சொல்றார். ஒருத்தனுக்கு ஒரு சின்ன விசுவாசம் இருந்து இந்த காட்டத்தி மரத்தை பார்த்து வேரோடு பிடுங்கப்பட்டு போயின்னு சொன்னா போகும்னு சொன்னார். இப்ப ரெண்டாவது, இந்த விசுவாசத்தினால தடைகள் நீங்குகிறது, தடைகள் நீங்குகிறது. பாருங்க, நம்முடைய விசுவாசம் வளர வளர நமக்கு முன்னால் இருக்கிற தடைகள் பஞ்சா பறந்து போயிடும். பாருங்க, மோசே செங்கடலுக்கு முன்னால நிக்கிறாரு. பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, இந்த கோலை நீட்டுங்கிறாரு. கோலை நீட்டினார் விசுவாசத்தோடு. என்ன நடந்துச்சுது? செங்கல் ரெண்டா இப்ப தடைகள் நீங்கிடுச்சு. அதே போல பாருங்க, யோர்தான் பிரவாகித்து ஓடிக்கின்றிருக்கிறது. யோர்தான் பிரவாகித்து ஓடுது. என்ன பண்றது? ஆண்டவர் சொல்றாரு, ஆசாரியர்கள் போய் அந்த யோர்தான்ல கால் வைக்கணும். என்னையா இவ்வளோ தண்ணி போய் கால் வச்சா இழுத்துக்கிட்டு ஓடிடுமே.
நீ காலை வையே, தடை நீங்கும். ஆசாரிகள் போறாங்க, என்ன நடக்கும்னு தெரியாது. நேரா யோர்தான்ல போய் இறங்குறாங்க. சப்போஸ் அது பிரியாம இருந்தா என்ன ஆயிருந்திருக்கும்? ஆசாரியர்கள் பூரா போய் எங்கேயாவது கல்லணை ஏதாவது ஒரு தடுப்பணையில போய் தான் பாடி கிடைச்சிருக்கும். அப்ப எவ்வளவு பெரிய விசுவாசம் பாருங்க. அந்த தடையிலையும் அவங்க கால் வைக்கிறாங்க. யோர்தான் பிளந்தது. ஏன் பிளந்த பிறகு நடந்து போங்கன்னு சொன்னா என்ன? அங்கதான் ஆண்டவர் பார்க்கிறாரு, என்ன விசுவாசிக்கிறாங்களா இல்லையா. இப்ப அடுத்தது எரிகோ கிட்ட வராங்க. எரிகோ பயங்கரமான கோட்டை, நான் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். ஏழு மாட்டு வண்டி மேலே போகலாமா. ஒரு வேசி வீடு கட்டி குடியிருக்கிறா, பெரிய அப்பார்ட்மெண்ட்டே வச்சிருந்தா. எத்தனை பெட்ரூம்னு எனக்கு தெரியல. அவ்வளோ பெரிய வீடை கட்டியே குடியிருக்கிறான்னா எவ்வளோ பெரிய மதில். ஆண்டு சொல்றாரு, இதை சுத்தி வாங்க, இதை உடைக்க போற. சுத்தி சுத்தி வராங்க. ஆண்டு சொல்றாரு, பாருங்க என்ன நடக்குதுன்னு பாருங்க, ஆர்ப்பரிங்க பாருங்க, விசுவாசத்தோடு சுத்தி. ஏழாவது நாள் ஏழு தடவை சுத்தி வராங்க. அப்படியே அலங்கா இடிஞ்சு விழுது, எரிகோ கோட்டை இடியுது. காரணம் அந்த விசுவாச நடை, விசுவாச நடை. நான் கூட கேள்விப்பட்டிருக்கேன், சார்லஸ் ஹண்டர்னு சொல்லக்கூடிய ஊழியக்காரர், நல்ல சுகமளிக்கும் ஊழியத்தை செய்கிறவர். அவர் என்ன பண்ணுவாரா, தன்னுடைய பெரிய கூட்டங்களில் இடையில இந்த ரெண்டு பக்கம் சேர் போட்டுக்கும் சென்டரில் கால் முடியாதவங்க எல்லாரையும் நடந்து வர சொல்லுவாங்க. அதுக்கு பேர் ஃபெய்த் வாக் அப்படிம்பார், விசுவாச நடை. அவங்க அந்த ஃபெய்த் வாக்கில் வரும்போதே சில அப்படியே நிறைய பேர் எந்திரிச்சு நடந்துருவாங்க. அவங்க கை கால் ஊனமாக இருக்கிறது சரியாயிடும், கூனி இருக்கிறவங்க இது பண்ணுவாங்க. அப்ப தடைகள் நீங்குகிறது, தடை நீங்கும். மூணாவது அற்புதங்கள் நடக்கும். பாருங்க, எத்தனை இடத்துல ஆண்டவர் விசுவாசத்தை பார்த்து நூற்றுக்கு அதிபதி வருகிறான். என்ன சொல்றான்? ஐயா என் வேலைக்காரன் சுகமா. ஆண்டவர் சொல்றாரு, சீஷர்கள் சொல்றாங்க, ஐயா இந்த தயவை பெறுவதற்கு அவன் பாத்திரவான், ஏன்னா நமக்கு ஒரு ஆலயத்தை கட்டி கொடுத்துருக்கிறான். சரி, இயேசு உடனே ஆலயத்தை கட்டியிருக்கிறான்னு சொன்ன உடனே இயேசு கிளம்பிட்டார். எப்பேற்பட்ட பாருங்க, நீங்க எப்போதுமே சரிங்க, தேவனுடைய சபையை கற்றவங்களா இருந்தீங்க, உங்களுடைய பணத்தின் மூலம் உங்களுடைய உழைப்பின் மூலம் ஊழியத்துக்கு உறுதுணையாக இந்த கர்த்தருடைய சபையை கட்டினீங்கன்னா நிச்சயமா சொல்ற, உங்களுக்காக புறப்படுறதுக்கு ஆண்டவர் ரெடியா இருப்பார். காலதாமதமே பண்ண மாட்டார். உடனே கிளம்பிட்டார். அவன் ஓடி வர, ஐயா நீங்க ஏன் வந்தீங்க? ஐயோ நீங்க வீட்டுக்கு வர்றதுக்கு நான் பாத்திரவான் அல்ல, ஒரு வார்த்தை நீங்க சொல்லியிருக்கலாமே.
அப்ப இயேசு சொல்றாரு எல்லாரையும் பார்த்து, நான் இஸ்ரவேலுக்குள்ளேயும் இப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தை நான் பார்க்க, இயேசு ஆச்சரியப்பட்டு இந்த இஸ்ரவேல் மக்களுக்குள்ள இப்படி ஒரு விசுவாசத்தை நான் பார்க்கலேங்கிறார். உன் வேலைக்காரன் சுகமாயிட்டான்னு சொன்னாரு. அவன் சொன்ன அந்த நேரமே வேலைக்காரன் சுகமானான். அற்புதங்கள் நடக்கும். கானாவூர் கல்யாண வீட்டுல தண்ணியை மொண்டு கொண்டு போங்கன்னாரு. கேள்வி கேட்கல, விசுவாசத்தோடு கொண்டு போனாங்க. போற வழியிலேயே தண்ணீர் திராட்சரசமாய் மாறிவிட்டது. இன்றைக்கு நீங்க ஆண்டவரை நூற்றுக்கு நூறு விசுவாசித்தீங்கன்னா உங்க வாழ்க்கையிலே நிச்சயமா அற்புதம் நடக்கும், அற்புதங்கள் நடக்கும். நான் நிறைய பார்த்துருக்கிறேன், எத்தனை அற்புதங்கள். ஏ அப்பா அப்பா அப்பா, ஒரு நாள் முழுக்க சொல்லலாம், வாழ்நாள் முழுக்க செய்த அற்புதங்கள் ஏராளம் ஏராளம். ஒவ்வொரு நிமிஷத்திலையும் ஆண்டவர். இதெல்லாம் என்னன்னாக்கா நிச்சயமா விசுவாசத்தினாலதான். விசு யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில அற்புதங்கள் நடந்து கொண்டே இருக்கும். பாருங்க, பாவம் மன்னிக்கப்படுது, தடைகள் நீங்குது. அது மாத்திரமல்ல, என்ன நடக்குது? அற்புதங்கள் நடக்குது. அடுத்தபடியாக சத்துருக்கள் அழிந்து போவார்கள். பாருங்க, உங்களுக்கு நல்லா தெரியும், மோசே கடலை நீட்டுறார். இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த மோசே விசுவாசத்தில் செங்கடல் பிரிந்தது, போனாங்க. அந்த சத்துருக்கள் எல்லாரையும் ஆண்டவர் மூழ்கடித்தார். எபிரேயர்ல வாசிக்கும் போது விசுவாசத்தினாலே அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள். எல்லா எசேக்கியா ராஜா, யோசபாத்து, தாவீது எல்லா ராஜ்யங்களை ஜெயித்ததுக்கு காரணம் விசுவாசம். இப்ப நல்லா கவனிங்க, கோலியாத்து நிக்கிறான், தாவீது போறார். ஒன்று சாமுவேல் பதினெட்டாம் அதிகாரத்துல வாசிக்கும் போது பதினேழு பதினெட்டுல இஸ்ரவேலரை கலங்க பண்ணிட்டு இருக்கிறான் கோலியாத். அடிக்கடி நல்லா அதை யோசனை சிந்தனை பண்ணி பார்ப்பேன். பயங்கரமான ஒரு பயம். ராஜா பயந்து குளிர் ஜுரம், மந்திரிமார்களுக்கெல்லாம் பயம், படை தலைவர்கள்லாம் பயந்து அவன் வந்து நின்னானே எல்லாம் நடுங்குறாங்க. ஆனா ஒரே ஒருத்தனுக்கு தான் விசுவாசம். என்ன சொல்றான்? இவனை மா இவனை கண்டு நீங்க பயப்படாதீங்க, நான் இன்னைக்கு இவனை முடி கதையை முடிச்சிருவேங்கிறார். சவுல்கிட்ட போறாரு. ஒரு விஷயம், ஒரு சிங்கம் வந்துச்சுது, கிழிச்சிட்டார். ஒரு விஷயம் கரடி வந்துச்சு, ம் அந்த சிங்கத்தையும் கரடியும் என் கையில ஒப்பு கொடுத்த ஆண்டவர் இந்த பெலிஸ்தனையும் கொடுப்பார். இப்ப அவனை பார்த்து என்ன சொல்றார் தாவீது? வா வா வா, இன்னைக்கு நான் உன் தலையை வாங்கி உன் மாம்சத்தை ஆகாயத்து பறவைகளுக்கு ஆகாரமா கொடுக்க போறேன். எவ்வளவு பெரிய விசுவாசம் பார்த்தீங்களா? இதுதான் விசுவாசம் இருந்துச்சுன்னா நம்முடைய சத்துருக்கள் முழுவதுமாய் அழிந்து போவார்கள். அப்ப அதனால தான் ஆண்டவர் சொல்றார், உன் உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி ஆக கடவுது. நமக்கு நிறைய பிரச்சனைகள், எங்க போனாலும் சத்துரு தான், எந்த வேலையை தொட்டாலும் அதுல ஒரு தடை வரும். ஆனா ஒண்ணு மட்டும் தெரியும், முடிவில் நம்ம தான் ஜெயிப்போம், நம்ம தான் ஜெயிப்போம். ஒரு நாளும் கர்த்தர் நம்மளை தோற்று போகவே பவுல் சொல்ற எல்லா இடங்களையும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணுகிறவர். வெற்றி, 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 வெற்றி. அப்ப விசுவாசத்தினால ராஜ்யங்கள், சத்துருக்களை நாம் ஜெயிக்க முடியும். ஐந்தாவது, இந்த விசுவாசத்தினால நம்முடைய தலைமுறை ஆசீர்வதிக்கப்படும். ரெண்டு தீமோத்தேயுல பவுல் எழுதுறார், தீமோத்தேயுக்கு எழுதுறாரு, உன்னில் உள்ள மாயமற்ற விசுவாசத்தை நான் கண்டு என் முன்னோர்கள் முதற்கொண்டு சுத்த மனசாட்சியோடு ஆராய்த்து ஒரு தேவனை துதிக்கிறேன். இந்த விசுவாசம் முந்தி உன் பாட்டிக்குள்ள இருந்துச்சு, அந்த விசுவாசம் அடுத்தது உன் தாய்க்குள்ள ஐநேக்காலுக்குள்ள வந்துச்சுது. இப்ப அந்த விசுவாசம் உனக்குள்ள வந்திருக்கு. பாருங்க, அந்த விசுவாசம் வந்ததுனால தீமோத்தேயு சின்ன வயசுல பிஷப் ஆயிட்டார். இப்ப நிறைய பேர் வந்து இருபத்தஞ்சு ரூபா ரப்பர் ஸ்டாம்ப்ல பிஷப் ஆயிடுறாங்க. யாரை பார்த்தாலும் பிஷப்புங்கிறான். நானே ஒரு பேப்பர்ல எழுதி இனிமேல் நான் பாஸ்டர் இல்லைன்னு சொல்லி எழுதி கொடுக்கலான்னு இருக்கேன். ஏன்னா அந்த மாதிரி ஆயிட்டானு, எல்லாம் யாரை பார்த்தாலும் பிஷப்புங்கிறான். ஆனா உண்மையா பாருங்க, அந்த மூப்பர்களை அதிக அப்பாயின்மெண்ட் பண்ற அதிகாரம், எல்லாரையும் கடிந்து கொள், கடிந்து கொள், உபதேசம் பண்ணு, போதிச்சு கொண்டிரு, இப்படி நிறைய வசனங்கள். பவுல் முழு அதிகாரத்தையும் தீமோத்தேயுகிட்ட கொடுக்கிறார். ஒரு வயதுல மூத்த ஒருத்தனுக்கு கொடுக்கல, ஒரு சின்ன வயதிலே ஒரு பெரிய பதவியை பெற்றுக்கிட்டார். காரணம் என்ன? விசுவாசம். அந்த விசுவாசம் தலைமுறைகளுக்கு போகிறது. உங்களுக்கு விசுவாசம் இருந்துச்சுன்னா உங்க தலைமுறை. அதனால தான் ஆண்டவர் சொல்றார், நீ உட்கார்ந்துருக்கும் போதே உன் பிள்ளைகளுக்கு போதிங்கிறார். இப்ப யோர்தான் கடக்கும் போது என்ன சொன்னாரு? பன்னிரெண்டு கற்களை எடுத்துங்கன்னார். நாளைக்கு உன் பிள்ளைங்க இந்த கல்லெல்லாம் என்னன்னு கேட்கும். இந்த கல் என்னன்னு கேட்கும்போது அந்த பிள்ளைகளுக்கு தெரியாதுல்ல, நாங்க யோர்தான வெட்டாந்தரையா கடந்து வந்தோம்னு சொல்லணும். அப்ப அந்த பிள்ளைகளுக்கு என்ன வரும்? விசுவாசம் பெருகும். அந்த விசுவாசம் அடுத்த தலைமுறைக்கு போய் ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். இப்ப நீ யோசனை பண்ணி பாருங்க, நாகமான் வீட்டுல ஒரு பிள்ளை வேலைக்கு இருந்தா, அடிமை பெண். அவ என்ன பண்ணியிருக்கணும்? எப்போதுமே ஒரு வீட்டுல வேலை பார்க்குற பிள்ளைய பல விதமா பேசுவாங்க, கொள்ளுவாங்க. ஆனா அவளுக்குள்ள ஒரு விசுவாசம் பாருங்க. அந்த நாகமான் குஷ்டரோகின்னு பார்த்த உடனே என்ன சொல்லிட்டா, அவங்க அவன் ஒய்ஃப்கிட்ட போய், அம்மா நம்ம ஐயா வந்து எங்க தீர்க்கதரிசிகிட்ட போனார்னா குணமாயிடும்.
பாருங்க, என்ன ஆச்சரியம், அந்த குட்டி பிள்ளை சொன்ன விஷயம். உடனே போய் அங்கே சொல்ல, அவன் போய் ராஜா கிட்ட போய் நிருபம்ல லெட்டர்லாம் வாங்கிக்கிட்டு அங்கே போய் அந்த ராஜா சீரியாவோட ராஜா எழுதி கொடுத்துருக்கான், என்ன என் நான் படைத்தலைவன் நாகமான் வரான், குஷ்டரோகத்தை சுகமாக்கி அனுப்புன்னு. அந்த ராஜா வாங்கி அதை பார்த்துட்டு சட்டையை கிழிச்சுக்கிட்டு, ஐயோ நான் என்ன கடவுளா, என்கிட்ட சண்டை வளர்க்குறதுக்குன்னே இப்படி பண்ணியிருக்கானே, இது எல்லாருக்கும் செய்தி பரவ, இது போய் தீர்க்கதரிசிக்கு கேட்க அவன் அங்கே வர சொல்லினார். போனால் நாகமான பாருங்க, சின்ன அந்த ஏழு தடவை முழுகுன்னு சொன்னார். பாருங்க, நாகமான் முழுகுனா சுகமாயிட்டா உங்களுக்கு நல்லா தெரியும். வீட்டுக்கு போன நாகமான் என்ன பண்ணியிருப்பான்? நாத்தம் பிடிச்ச ஒரு குஷ்டரோகம் சுகமாயி சிறு பிள்ளையோட மாம்சம் போல ஆயிடுச்சு இல்ல, ஓடி போய் அந்த பிள்ளையை தூக்கி இருப்பான். அந்த பிள்ளையை தூக்கி, இனிமேல் என் வீட்டு வேலைக்காரி இல்லை, என்னுடைய பிள்ளைன்னு சொல்லியிருப்பான். பாருங்க, இந்த விசுவாசம் எந்த அளவுக்கு உயர்த்துகிறது. தானியேலுக்கு அந்த அவங்க தலைமுறை போ அப்பா அம்மா போதிச்சிருக்காங்க, நீ எந்த நாட்டுக்கு போனாலும் சரி, எங்க போனாலும் சரி, கர்த்தருக்குன்னு உண்மையாயிரு, நம்முடைய ஆண்டவர் பெரியவர், புகழப்படத்தக்கவர். தானியேல் பாருங்க, அதை அப்படியே கடைப்பிடிச்சாரு. அவர் ஜெபம் பண்றதை நிறுத்தவே இல்லை. நான் நீ சிங்க கபில போடு, எங்க வேணாலும் போடு, நான் ஜெபம் பண்ணிட்டு தான் இருப்பேன். அந்த விசுவாசம் தலைமுறை வந்து வந்து கடந்துச்சு. இந்த விசுவாசம் இருந்துச்சுன்னா உங்க தலைமுறை ஆசீர்வாதம், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, எந்த பிரச்சனையும் வராது, உங்க பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாக இருக்கும். இப்ப யோசனை பண்ணி பாருங்க, இந்த விசுவாசத்தினால தான் பாவ மன்னிப்பு கிடைக்குது, விசுவாசத்தினால அற்புதங்கள் நடக்குது, இந்த விசுவாசத்தினால தடைகள் விலகுது, இந்த விசுவாசத்தினால சத்துருக்கள் அழிக்கப்படுகிறார்கள். இந்த விசுவாசம் நம்மளை மட்டும் ஆசீர்வதிக்கல, நம்முடைய தலைமுறையும் அதை ஆசீர்வதிக்கிறது. அப்ப அந்த விசுவாசத்தின் மேல நம்ம எவ்வளவு கவனம் செலுத்தணும். இந்த விசுவாசம் இயேசு கிறிஸ்து சீசர்கள் கேட்டாங்க, அப்போஸ்தலர்கள், எங்களுடைய விசுவாசத்தை விருத்தி வர்த்திக்க பண்ணும். என்ன பண்ணுங்க? பெருக பண்ணுங்க. அப்ப பாருங்க, இந்த விசுவாசம் வளரணும். வேதம் சொல்லி விசுவாசம் கேள்வியினால வரும். கேள்வியினால கேட்க கேட்க, வேத வசனத்தை கேட்க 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 நம்முடைய விசுவாசம் பெருகும். தியானிக்க தியானிக்க, அற்புதங்களை தியானிக்க தியானிக்க விசுவாசம் பெருகும். எல்லாத்த விட செயல்படுத்தணும். ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லையா, போய் ஜெபம் பண்ணுங்க. நான் ஜெபம் பண்ணா நல்லா ஆகுமா அப்படிலாம் நினைக்காதீங்க. ஜெபம் பண்ணுங்க, உங்க ஜெபத்தின் மூலம் அங்கே அற்புதம் நடக்கும். அப்போ உங்களுக்கு ஒரு தைரியம் வந்துடும். அடுத்த ஆளுக்கு ஜெபம் பண்ணுவீங்க, அதை விட பெரிய அற்புதம் நடக்கும். இன்னும் அடுத்த வேற ஆளுக்கு ஜெபம் பண்ணுவீங்க, அதை விட பெரிய அற்புதம் நடக்கும். இப்படியே வளர்ந்து வளர்ந்து ஒரு நாள் செத்தவங்களே நீங்க உயிரோடு எழுப்பிடுவீங்க. உங்களுக்கு அந்த தைரியம் வந்துடும். விசுவாசத்தோடு தைரியம் வந்துட்டு செத்த பிரேதத்துக்கு போய் ஜெபம் பண்ணுவீங்க, அவங்க ஒரு நாள் எழும்பிடுவாங்க. நடக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த அற்புதங்களை கர்த்தர் செய்வார், நான் எதிர்பார்க்கிறேன். அப்ப சொல்லுங்க, இந்த விசுவாசத்தை வளர்த்துக்கணும். இந்த விசுவாசம் வளர்ந்துருச்சுன்னா நம்மளை பார்ப்பார். உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்காக கடவது. அப்ப நம்முடைய விசுவாசம் பெருசா இருக்கட்டும். நம்ம விரும்புகிற எல்லாவற்றையும் ஆண்டவர் செய்வார். ஒன்று ரெண்டு இல்லை, நீ விரும்புகிறபடி உனக்காக கடவது. இந்த மார்ச் மாசத்துல நீங்க விரும்புகிற எல்லாவற்றையும் ஆண்டவர் உங்களுக்கு செய்ய போகிறார். கண்களை மூடி நம்ம ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த நல்ல வாக்குத்தத்தத்துக்காய் நன்றி. உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி ஆக கடவுது என்று சொன்னீர். அநேகருடைய விருப்பங்கள் இன்னும் நிறைவேறாதனால மனம் உடைந்திருக்கிறார்கள், மனம் சோர்ந்து போயிருக்கிறார்கள். இந்த மூன்றாவது மாதத்துல, மார்ச் மாதத்துல உம்முடைய பிள்ளைகள் விரும்புகிற எல்லாம் நடக்கட்டும். அதற்கு தேவையான அந்த விசுவாசம் பெருகட்டும், வளரட்டும். கர்த்தர் அற்புதங்களை செய்யுங்க, தடைகளை நீக்கி போடுங்க, மெய்யான சந்தோஷத்தினால நிரப்பும். இவருடைய வாழ்க்கையில் இருக்கிற சத்துருக்கள் ஒளிந்து போகட்டும். உன்னோடு கூட போராடினவர்களை நீ தேடியும் காணாதிருப்பாய் என்று சொன்னீர். அந்த வார்த்தை அப்படியே நிறைவேறட்டும். நன்மையும் கிருபையும் உடைய பிள்ளைகளை தொடரட்டும். உடைய தலைமுறை சந்ததி ஆசீர்வதிக்கப்படட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. நம்முடைய யூடியூப் சேனல் Zion Cathedral என்கிற யூடியூப் சேனலை எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்கள், புறஜாதி நண்பர்களுக்கு இதை அறிவிங்க. அவங்களும் இந்த அற்புதங்களெல்லாம் பார்த்து கர்த்தரை விசுவாசிக்கட்டும். கர்த்தர் உங்களுக்கு இன்னும் அற்புதங்களை செய்வார். ஆமேன்.